அசலும் அசலா ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் அஸ்ஸலாமு அலைக்கும் அலிகாச்சு சங்க மே நமது உயிரின மேலான கண்மணி ரசூலந்தாங்கி அவர்களை குறித்து சொல்லும் பொழுது என்னுடைய உள்ளத்தின் ஒரு சதை துண்டு அது யார் ஃபாத்திமாவை நேசித்தார்களோ என்னை நேசித்தார்கள் யார் என்னை நேசித்தார்களோ சொர்க்கத்தில் என்னோடு இருப்பார்கள் அதனால இன்ஷா அல்லா அந்த பாத்திவா நாயகத்தினுடைய அவர்கள் மீது நாம் கொண்ட அந்த நேசம் அல்லாஹுடைய ரசோல் அந்த நேசத்தை வைத்த காரணத்தினாலே எப்படிப்பட்ட பாக்கியம் கிடைத்தென்று சொன்னார்களோ கிடைக்கும் என்று சொன்னார்களோ அந்த உன்னதமான மகப்பத்தை அடிப்படையாக வைத்து இன்ஷா அல்லா கொஞ்ச நேரம் பயான் அது முடிச்ச பிறகு நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு யாசி ஓதி இன்ஷா அல்லா துவா செய்வோம் பலரும் வந்து நாங்கள் குரான் ஓதி இருக்கிறோம் யாசி ஓதி இருக்கிறோம்னு பல பேர் சொன்னாங்க அல்லாஹால எல்லோருடைய அந்த நல்ல எண்ணங்களையும் வந்தா கவுல் செய்து நம் எல்லோருக்கும் வந்தா நிறைவான கூலிகை தந்திருள்வானா சங்கைக்குரியவர்களே வரலாற்றிலே தன்னிகரற்ற மாபெரும் தலைவி அன்னை பாத்திமா அதையுள்ள அவர்கள் வரலாற்றில் அவர்கள் பெற்ற உயர்வு என்பது சாதாரணமானது இல்லை நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது அவர்களுக்கு ஆண் மக்கள் ஆம்பளை பிள்ளைங்க பயமா இருக்குள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்களை அன்பா அன்னை உம்சுவன்ஹா அன்னை ருக்கையாதி அன்பா நாலாவது பெண்மகள் தான் அன்னை பாத்திமா அவதியாகும் கண்மணி முகமது முப்பத்தி ஐந்தாவது வயதிலே வரலாற்று பிரசித்தி பெற்ற உன்னதமான ஒரு நிலையிலே பெற்றதோர் பிறந்தார்கள் என்பது மாத்திரமல்ல துன்யாவிலும் ஆகிரத்திலும் இரண்டிலும் மகத்தான வெற்றி பெற்ற உயர்ந்த சிறுவன்மணி மாமணி அன்னை பாத்திமாரதி உள்ளாவன் அவர்கள் பிறந்த வீடும் புகுந்த வீடும் பாக்கியமானது பாத்திமாரதி உள்ளாவன் அவங்க பிறந்த வீடும் அவங்க புகுந்த வீடும் ரொம்ப பாக்கியமானது என்பதில் சந்தேகம் இல்லை தாய் தகப்பனுக்கு சிறந்த பிள்ளையாக ஒரு கணவனுக்கு சிறந்த மனைவியாக பிள்ளைகளுக்கு சிறந்த தாயாக அல்லாஹிற்கு பரிசுத்தமான விசுவாசமான அடிமையாக இந்த சமூகத்திற்கு பல்வேறு விதமான உபகாரங்களை செய்தது மாத்திரமல்லாது காலமெல்லாம் விட்டு சென்ற உன்னதமான ஒரு மகோன்னத தியாக தலைவியாக அன்னை பாத்தி மாறது எல்லா அவங்க இருக்கிறான் கிஜரி பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே இஜரத்தின் பன்னெண்டு பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு வெள்ளிக்கிழமை அன்று பிறந்தார்கள் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு வெள்ளிக்கிழமை அன்று பிறந்தார்கள் அன்னை அவர்கள் அவங்களுக்கு பிள்ளைங்க பிரபலமான பிள்ளைங்க மூணு ஹசன் ஹுசைன் உம்மு கொல்சூம் என்ற மூணு பேர் மொஹசின் என்ற ஒரு குழந்தையும் இன்னொரு குழந்தையும் விடுகட்டியாக இருந்ததாக வரலாற்றில் அறியப்படுகிறது பிரபலமானவங்க ஹசன் ஹுசைன் தெரிஞ்சு வச்சுக்காரன் அல்லா குரான்ல நமக்கு சொல்றான் இல்லையா நாயகமே நீங்கள் உம்மத்திரத்தில் சொல்லுங்கள் நான் உங்கள்கிட்ட எதையுமே கேட்கலுக்கும் அழைகி அஜ்ரா இந்த உலகத்தை நான் உங்கள்ட்ட எந்த கூலையும் கேட்கவில்லை இல்லல் மகத்து என் உறவுகளை நீங்கள் பிரிய வைக்க வேண்டும் என்று நல்லா கேட்க சொன்னான் உடைய உறவுகள்ல பிரதானமான உறவு தாங்க யாருதாங்க பாத்திமாத்து வரை கண்மணி முகமது இந்த நூராணியத்தினுடைய சந்ததியை தொடரை செய்யக்கூடிய வாக்கியம் பெற்றவர்கள் அன்னை பாத்திமா ராக அதனால அல்லாஹ் வந்து கேட்கும்படி சொன்னான் நீங்க அகருள் வைத்த பெரிய படுங்கன்னு கேட்கும்படி சொன்னான் அந்த அகருள் வைத்துகள் எல்லாம் நாளையிலுமா மகதி ரதில் தான் வருவார்கள் அல் மகதிமா மகதி அவர்கள் என்னுடைய சந்ததியிலும் என்னுடைய அருமை மகள் பாத்திமாவுடைய வழித்தோன்றலிலும் வருவார்கள் என்று சொன்னாங்க இல்லையா அதனால அன்னை பாத்திமாரதிகளாக அவர்கள் அவங்களுடைய வரலாற்றிலே பிள்ளை இல்லை ஹசன் மாதிரி உம்மு கொடுத்தும் பிரபலமானவர்கள் இமாம் இன்னொரு குழந்தையும் இருந்ததாக வரலாற்றில் விழுகட்டியாக இருக்கலாம் என்று பெருமக்கள் சொல்கிறார் செல்லந்தான சவனை முக்கியமான நிகழ்வுகளில் எல்லாம் அதாவது சில பேர் உம்ம உள்ள சில பேர் இருப்பாங்க சில பேரு அப்படின்னு இருப்பாங்க இல்லையா அன்னை பாத்திமாரதியானோ வாப விடன்னு சொல்லணும் அவங்க வந்து அவங்கறாங்க ஆயுஷா இருந்தாலும் செய்யறாங்க நாயை பார்த்தா பார்த்தமா பார்த்த நாயை பார்த்தா சுல்லா பார்த்தமா மா நடந்தா அவங்கள மாதிரி நட பேசுனா அவங்கள மாதிரி பேச்சு அவங்களுடைய முகத்தை பார்த்தா சல்லாசனுடைய சாயல் அப்படியே அல்லாஹுடைய சூனை உரித்து வைத்தது போல் அவங்களுடைய கோலமும் தோற்றமும் இருந்தது சின்ன இருந்து எங்க போனாலும் பாத்திமா நாய் கூட போட்டுக்குவாங்க எங்க இருந்தாலும் சரி அவருடைய சிறுபிராயத்தில் இருந்தே சல்லாசனுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான நிகழ்வுகள் முக்கியமான நிகழ்வுகளில் எல்லாம் அன்னை பாத்திமா ரயில்லாஹு அவர்கள் பங்கேற்றிருக்கிறார் எட்டு வயசுங்க பாத்திமா பாத்திமான் புகார் செய்கிறாங்க அதற்கு இவ்வளவு ரிமாயத்தின் படிமா புகார் அஹம்துல்ல தன்னுடைய கித்தாமில் பதிவு செய்யறாங்க ஏழு எதிரிகள் அபுஜைகள் உத்துமா ஷைபா இவங்க எல்லாம் அக்காவினுடைய இந்த பைத்துல் ஹராம்ல உட்கார்ந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சல்லாச சுயூர் செய்துட்டு இருக்கிறாங்க நீங்க நேரம் சுயூரில் இருக்கிறாங்க அத பார்த்து எக்காலமா சிரித்து கொண்டிருக்கிறார்கள் நேத்து ஒரு ஒட்டகம் ஒட்டணும் வெட்டணும் அதனுடைய குடல் கிடக்குமே அதனுடைய கழிவு கிடக்குமே யாராவது அதை எடுத்துட்டு வந்து இவருடைய மேல போடுற மாதிரி யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்ட உடனே அந்த நேரத்திலே நான் சீவு கேட்டவர் ஒக்குவத்துவன் அபிமனை இந்த ஒக்குவத்துவன் அபிமனை அவன் கொண்ட என்ன செய்தான்னா எடுத்து கொண்டு போட்ட செய்தா இப்ப நம்ம சுழல நான் ரிவாஜி செய்கிறார்கள் எனக்கு ஒண்ணு தெரியல நான் தரேன்னு அவங்களை கூட்டு கொண்டு விட்டேன் அதாவது பிள்ளைகளுக்கு முன்னால ஒரு தகப்பனாருக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிரமம் மனைவிக்கு முன்னால கணவனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிரமம் ஒரு விதமான தலை இருக்கிறது சாதாரணமான யாருமே அந்த நேரத்துல என்ன செய்வாங்கன்னா அதை தாங்கிறத ஜீரணிக்க மாட்டாங்க பாத்திமாரதிகள் தான் அவத்தாரான்கா அவங்க தங்களுடைய சக்திக்கு உட்பட்டு இவன் தான் அவர்களும் பாத்திமானியும் சேர்ந்து அந்த குடல் அந்த கழிவு அதில உள்ள நாற்றமான அந்த வாடகை எல்லாத்தையும் வெளியேற்றுறாங்க பாத்திமாரதிகள் தான் இக்கட்டான எல்லா நேரத்திலும் உடன் இருந்தார் இக்கட்டான எல்லா நேரத்திலையும் எட்டு வயது பிள்ளை அன்னை பாத்திமாரதிகள் தான் அவுத்தரான்கா இது அவங்களுடைய முதல் சோதனை இரண்டாவது கடுமையான சோதனை சொன்னா அவங்களுடைய பன்னெண்டு பதிமூணு பதினாறு இந்த மூன்று ஆண்டுகளும் என்ற சிறையில் அவர் என்று சொல்லலாம் திறந்த வெளிச்சிறை அபித்தாலிவ் என்ற சிறையில் மூன்று வருட காலம் ஊர் விளக்கல் செய்து வைத்திருந்தார் ஊர் விளக்கல் செய்தது மாத்திரமல்ல யாரும் எந்த விதமான கொடுக்கல் எந்த விதமான அவர்களுக்கு உணவு பரிமாற்றம் உட்பட எதையும் செய்யக்கூடாது பச்சை இலைகளை எடுத்து தண்ணீரில் கொதிக்க வைத்து குடிப்பார் அப்படிப்பட்ட ஒரு நிலை சுவாமி அபித் வரலாறுங்கிறது இந்த நேரத்திலே வாத்திமான் கூட இருந்தான் சல்லாசோடிய அவனுடைய எட்டாவது வாய்ப்பு எட்டாவது வயதிலேயும் அது மாதிரி பன்னெண்டு பதிமூணு பதினாலு இந்த மூணு வருடங்களிலேயும் அது மாதிரி அப்படிப்பட்ட அந்த தொடர் நிலையிலே பதினாறாவது வயதில் தங்களுடைய அருமை தாய் அன்னை ஆகி இழந்தார் பதினாறாவது வயதில் அதாவது தாய் இழக்கிறதுங்கிறது சாதாரணமானது தாய் இருக்கிறது தாய் இறக்க இழக்கிறதுங்கிறது தன்னுடைய பதினாறாவது வயதில தாய் இழக்கிறார் அன்னை ஹதிஜானியாக தரான் பதினெட்டாவது வயதில பிள்ளைகளை எல்லாம் இங்கே விட்டு விட்டு செல்லாத மதினா போயிட்டாங்க பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க சரதாசனம் மதியம் நினைச்சு வரம்பாங்க சோதனை சோதனைனா இப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை இருபதாவது வயதில அவங்களுடைய சகோதரி ருக்கையா அம்மா ஒப்பாத்தாகிறான் இருபதாவது அவங்க ஒஃபாத்தாகிறாங்க தன்னுடைய வாழ்நாளிலேயே தன்னுடைய தாயை உடன்பிறந்த எல்லா சகோதரர்களையும் எல்லா சகோதரிகளையும் தன்னுடைய தகப்பனாரின் மரணத்தையும் கண்டவர்கள் அன்னை பாத்திமான் ஆகியவர் தன்னுடைய சிறு கிராயத்திலேயே சிறு விராயத்திலே தன்னுடைய தாய் தன் உடன் பிறந்த சகோதரர்கள் தன்னுடைய சகோதரிகள் தான் உயிரினும் மேலாக நேசித்த அல்லாஹுடைய ஹபீர் கண்மணி முகமது அலைஹி வஸல்லம் என்ற அந்த செகிதூர் கவனையினுடைய அந்த எல்லாவற்றையும் கண்டவர்கள் இந்த சோதனை அனுபவித்தார்கள் அதாவது நாயகி அவங்க பார்த்தான பின்னால அல்லாஹுடைய ரசூலுடைய முகாரக்கான அந்த ரவுலாவில் கொஞ்சம் மண் எடுப்பாங்க மண்ணை எடுத்துட்டு அந்த அவங்க அவங்க நல்ல ஒரு கவிஞர் கூட அந்த மண்ணை எடுத்துட்டு மாதா மாதா அலாமன் சம்மதுரு பத்துவஹுமதி மாதா அலாமன் சம்மதுரு பத்து அஹ்மதி அல்லா எசும் மத சமானிபவா அலையா சுகுத்து அறைய மசா இபலவ் அண்ணா சுப்பத்து அலல்லையா மிசிறு மேலையா ஐயா அந்த மண் எடுத்து நுகர்வாங்கனா சொல்லுவாங்கண்ணா முகமது அல்லாடைய அந்த மண்ணிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த வாசனை என்ன அற்புதமான வாசனை என்ன அற்புதமான வாசனை மண் எடுத்து நுகர்வாங்க அத சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க அல்லா யசும் காலமெல்லாம் இந்த அற்புதம் தொடரத்தான் செய்யும் காலமெல்லாம் இந்த அல்லாஹுடைய ஹபீபின் மீது உள்ள இந்த மணலினுடைய அந்த வாசனை தொடரத்தான் செய்யும் சொல்லிட்டு அவங்க முடிக்கிறாங்க நீண்ட பைத்து சுப்பத்தை அலைய மசாயிபொன் எனக்கு இவ்வளவு சோதனைகள் என்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டு விட்டது அலல் ஐயா பகலின் மீது அந்த சோதனையை போட்டால் பகல் இரவாயிவிடும் சொன்னார் பகலின் மீது அந்த வெளிச்சம் இருடாகி அவ்வளவு சோதனைகள் பாத்திமாராயினுடைய வரலாற்றிலே அவங்க கொஞ்ச காலம் தான் வாழ்ந்தாங்கன்னு சொன்னாலும் அல்லாஹு தாலா சோதனையின் வழியா அவர்களை பக்குவப்படுத்தினான் பக்குவப்படுத்தினான் சிறுயுதத்தின் இசாகி அகலி ஜன்னா சொர்க்கம சோனவாசிகளுடைய எல்லா பெண்களுக்கும் தலைமை தாங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட பெண்ணாக அல்லாஹுத்தாரா அவர்களை ஆக்கினான் என்று பார்க்கிறோம் சல்லாசல்லம் அவங்களோடு எல்லா நிலையிலும் உடன் இருந்தவர்கள் இருபதாவது வயசுல நிக்காக நடக்குது அது ஒரு நீண்ட வரலாறு அற்புதமான சுவையான ஒரு வரலாறு கூடுது இருபது வயசுல அன்னை பாத்திமாரதி உள்ளவகா பல பேரும் பெண் கேட்கிறாங்க பாத்திமனாயினுடைய அந்த மகத்துவத்தையும் சல்லாசல்லா அவர்கள் மீது வைத்திருந்த நேசத்தையும் அது பாக்கியவதியான பெண் சந்தனை தொடரும் என்பதையும் அறிந்திருந்தவர்கள் அதனால பலரும் பெண் கேட்டாங்க அறிகுறிகள் தான் தொடர்ந்து வந்தாங்க செல்லாத என்னன்னு கேட்டான் இல்ல சும்மாட்டாங்க சும்மா வந்த அப்படி உடனே சொல்ல வெக்கமா இருந்திருக்கு அதனால சும்மா பாத்திமனாயின் நிக்காசையை கேட்டு வந்திருக்கிறேன் ஆமான்ட்டான் உடனே ஆமான்ட்டான் என்ன மகர் வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டான் மகர் என்ன வச்சிருக்கிறீங்கன்னு அப்படின்னு கேட்டான் மகர் எங்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு எங்கிட்ட ஒண்ணும் இல்லை இந்த கேடையும் ஒண்ணு வச்சிருக்கீங்களே அதை எங்கன்னு கேட்டான் அது கேடையம் அது அப்படின்னா அதை கொண்டாங்கன்னு அதை வித்தா ஒரு சொல்படி நாலு திரகம் கிடைச்சான் இன்னொரு சொல்படி நானூறுன்னு எழுதுறாங்க நாலு திரகம் என்பதுதான் பெரும்பாலான சொற்கள் இந்த நாலு திருகத்தை மகரம் ஆக்கி செல்லலா செல்லாம் பாத்தியமா நான் உங்களுக்கு அவங்களுக்கு நிகாசி கொடுத்தாங்க நிக்கா செய்துகிட்ட வரலாறு கூட ரொம்ப சுவையானது நீ நம்ம ஊரையெல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு பொண்ணுடைய வாப்புமார் வந்து அங்க போவாங்க பாப்புமாரும் அல்லது கூட பிறந்த அண்ணன் யாராவது போய் என் கூட்டை நல்லபடியா பாத்துக்கங்க அப்படின்னு நினைச்சிவாங்க அங்க வீட்டுல உள்ள மாமா மாமிட்டு எல்லாம் சொல்லி உங்க உள்ள மாதிரி பாத்துக்கங்க சின்ன பிள்ளை சின்னமா வளர்ந்துச்சு அப்படி எப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க அது மாதிரி மன்ம ஒன்றே நினைச்சிவாங்க சொல்லிட்டு வருவாங்க இல்லையா இது சல்லாசன் அவங்க போனாங்க சல்லாசன் அவர்கள் கோயில் அறுத்து அழிவது இல்லாவுத்தாங்க அவ்வளவு அது மாதிரி பாத்திமா சொல்லாமத்திமனாயி அழிவதில்லாவுத்தார ரெண்டு பேரையும் கையை கோத்து வைக்க சொன்னாங்க இன்னும் கடைசி போட்டு கை இல்லையா கையை கோத்து வைக்க சொன்னாங்க கை கோத்து வச்சு துவா செய்தான் துவா செய்தான் அவருடைய செய்தாக வேண்டி அவர்களுடைய நிக்காசனுடைய வரலாறு ஒரு நீண்ட வரலாறு இருபதாவது வயதில் அதிர்த்து அழிவதுலாம் அவர்களுக்கு நிக்கா செய்து கொடுத்தார் அதிர்ந்து பாத்திமாரதிகளாக அவர்கள் கணவனுடைய பொறுப்பையும் மிக சீராக செய்தான் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலையும் நடந்து கொண்டார் ஆனா அதே நேரத்திலே தகப்பனாருடைய கண்ணியத்தையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் எந்த விதமான குறையும் அவங்க செய்யும் உகதுல பாத்திமனாகி அசல்ல கலக்கல்ல உகதுல ஆனால் சல்லாசல் சல்ல ஒரு வதந்தி ஒருத்த உடனே உடனே வந்துட்டாங்க உடனே வந்தான் வந்தால் எப்படி அவங்களுடைய எட்டாவது வயதுல அவங்களுடைய மேனியிலே நாற்றம் பிடித்த குடல் கடந்து அதை எடுத்தார்கள் அது மாதிரி சல்லாசனுடைய மேனியிலிருந்து ரத்தம் ஒளிந்தோடிக் கொண்டிருக்கிறது ரத்தம் ஒளிந்தோடனா நிப்பாட்டது எவ்வளவு முயற்சி தான் முடியல இவங்களை அடைத்து பார்த்து கடைசியாகத்தான் அன்னை பாத்திமா உதயந்தான் அவர்கள் ஒரு பாயை கறித்து அந்த சாம்பலை எடுத்து அவங்க கொஞ்சம் மருத்துவம் படிச்சிருந்தாங்க அதை எடுத்து அதுல ஆக்கி அதுக்கு பிறகு ரத்தத்தை நிறுத்தினாங்க எல்லா நிலையிலும் கஷ்டமான காலகட்டத்தில் அவர்கள் அதாவது கணவனுக்கு சிறந்த ஒரு மனைவியார் என்பது ரசோல் என்ற தங்களுடைய தகப்பனாருக்கு மிக சிறந்த ஒரு பிள்ளையா மிக சிறந்த ஒரு பிள்ளையாக திகழ்ந்தார் என்பது மாத்திரமல்ல தங்களுடைய மக்களை எல்லாம் அவ்வளவு பொறுப்பாக வளர்த்தார் உலகத்துல நம்ம ஊர்லயும் பழக்கத்துல நிறைய பாத்திமான் பேர் வைக்கிறான் வைக்கணும் பாத்திமான்னா எந்த நம்ம அந்த மைனி பாத்திமா மாமி பாத்தி வந்து மாத்த நினைக்கிறத விட பாத்திமான் நினைக்கும் நினைக்கணும் புள்ள பாத்திமான் ஆகி மாறி வளரணும் பாத்திமான் அவர்கள் எப்படி ஒரு சிறந்த பிள்ளையாக இருந்தார்களோ சிறந்த ஒரு மனைவியாக இருந்தார்களோ தன்னுடைய தாய்க்கு சிறந்த ஒரு தன்னுடைய பிள்ளைகளுக்கு சிறந்த தாயாக திகழ்ந்தார்களோ அது மாதிரி இருக்கணுங்கிற ஆசையில் அந்த பேர் வைக்கணும் அதனால இந்த ஃபாத்திமாங்கிற பெயர் இருக்குத உன்னதமான ஒரு அருளான பெயர் சிறந்த ஒரு நிலையிலே எல்லா நிலையிலும் தங்களுடைய பிள்ளைகளை எப்படி வளர்த்தாங்க எப்படி வளர்த்தாங்க பாத்திமா ரீவான் வரணும் ஜன்னா சொர்க்கத்தினுடைய வாலிபர்களுக்கெல்லாம் தலைவராக சொர்க்கத்தில் எல்லாரும் வாலிபர்கள் தான் சொர்க்கத்தில் எல்லாரும் உள்ள நுழையும் பொழுது எல்லாரும் முப்பத்தி மூணு வயசு தான் சொர்க்கத்தில் நுழையும் பொழுது நமக்கெல்லாம் தலைவர்னு அர்த்தம் நமக்கெல்லாம் தலைமைத்தனம் தாங்கக்கூடிய இருவரும் உன்னதமானவர்களாக தங்களுடைய அருமை பிள்ளைகளை வளர்த்தார் என்பதை பார்த்தது அது மாதிரி அவங்க சிறந்த ஒரு தாயாக இருந்தார் என்பது மாத்திரமல்ல சமுதாயத்திற்கு அவர்களால் ஏற்பட்ட உன்னதமான பங்களிப்பு உன்னதமானது அதுவும் சாதாரணமானது நீ தஸ்மீக பாத்தியமா சொல்றோம் இல்லையா தூங்கிறதுக்கு முன்னால கடைசியா என்ன செய்யணும் செல்ல பார்த்துட்டு படுக்கணும் கடைசியா என்ன செய்யணும் தூங்கிறதுக்கு முன்னால அல்லா முப்பத்தி மூணு தடவை அலமது இல்லா முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை படுத்தா உடலினுடைய அலுப்பு நீங்கும் என்பது மாத்திரமல்ல நாம் பல பணியாளர்களை வைத்துக் கொள்வதற்கு விட இது சிறந்த மருத்துங்கிறது சொல்லி சொல்லித்தந்தார் உரிமையானவர்களை அதனால அது பாத்திமனாய் சொல்லி கொடுத்தாங்க தஸ்மீக பாத்தியவன் என்று அறியப்படுகிறது தன்னுடைய பிள்ளைக்கு ஆகத்தினுடைய கண்ணியத்தையும் அங்கே கிடைக்கக்கூடிய கூலியையும் அதனுடைய மகத்துவத்தையும் கல்விலை பதிய வைத்தார்கள் கல்வில பதிய வைத்தான் ஆடு கேட்டு வந்தாங்க இல்லையா அஞ்சு ஆடு செல்லா கூடு பாத்திமா நாயுமே பிரியத்து எவ்வளவு பிரியங்கிறது துணியா சொல்லி தெரிய வேண்டியது இல்லை ஆடு நிறைய வந்ததை இறைச்சி கொடுக்கலாம் ஆனால் அதை விட ஒரு துவாவை நான் சொல்லி தர்றோமா இந்த துவாவில சேர்த்து கேட்டேன் அது பாக்கியமானதுன்னு ஆகிரத்தினுடைய அந்த கண்ணியமிக்க உணர்த்த வைத்தார் உணர்த்தி வைத்தார் யா அவ்வளல் அவ்வலீன் யா ஆகிரல் ஆகிரீன் ஓ யாதல் கூவத்தில் மத்தீன் உனக்கு அந்த அஞ்சு ஆடு கிடைச்சி அதனால் ஏற்படக்கூடிய பலன்களை விட சிறந்ததுன்னு சொன்னாங்க அதனால அந்த ஆகிரத்தினுடைய கண்ணியத்தை கல்விலே புக வைத்தார்கள் அதை வாழ்க்கையில் எடுத்து நடந்தவர்கள் அவங்களுடைய முக்கியமான கட்டங்களில் எல்லாம் சல்லாசனம் இருந்தாங்கன்னு சொன்னோம் அந்த சோதனையிலேயே மிக கடுமையான சோதனை சல்லாசருடைய பார்த்த அந்த சோதனை ஆத்திமன் ஆகியால தாங்க முடியாது இன்னைக்கு அவங்களுடைய வரலாறு சொன்னா நம்மளால தாங்க முடியாதுங்க பொழுது இவ்வளவு நேசம் பண்ண வாத்திமான் எப்படி தாங்க முடியும் வா கருபா தகப்பனாரின் முகத்தில் ஏற்படக்கூடிய இந்த வலியும் வேதனையினுடைய நிலையும் நான் பார்க்கிறேனே எனக்கு வந்து சோதனையேன்னு சொன்னாங்க செல்லா சொல்லு சொன்னாங்க தன்னுடைய பிள்ளைக்கு ஆறுதலாகமா கருபாடா அப்டீங்க வாழ்த ஆதலியோம் என் அருமை மகளை இன்றைய நாளைக்கு பின்னோடைய தகப்பனாருக்கு எந்த கஷ்டம் இல்லை கருக்காகதல்யோ இன்றைய நாளைக்கு பின்னாருடைய தகப்பனாருக்கு எந்த கஷ்டமும் இல்லை அந்த நேரத்திலே கவிதை படிச்சாங்க செய்தியை கொண்டு வந்திருக்கிறார்களே ரப்பினுடைய அழைப்புக்கு அண்ணாவுடைய சபி பதில் கொடுக்க போகிறார்களே ஜன்னத்தில் பிரிதோசை தங்களுடைய ஒதுங்கு விடமா ஆக்கிக் கொண்டார்கள் என்ற ஒரு கருத்துல அன்னை பாத்திமால தீவான் கூப்பிட்டு சொன்னாங்க காதல ஏதோ ரகசியம் சொன்னாங்க ஆயிஷா நாய் கேக்குறாங்க என்னம்மா சொன்னாங்கன்னு சொல்லலாம் செல்ல ரகசியம்னு காதல சொல்லும் பொழுது அவங்க ஹயாத்து வர சொல்ல முடியாது அதனால சொல்லல என்ன சொன்னாங்கன்னு அப்பாத்துக்கு பிறகு அவங்க கேட்டாங்க சொன்னாங்க எனக்கு முகத்தினுடைய நிலை நெருங்கிடுச்சு முகத்தினுடைய எல்லா விதமான நிலை வந்துருச்சுமா அப்படிங்கிறத சொன்னாங்க என்னால தாங்க முடியல நான் ரொம்ப அழுதேன் சல்லாதுல என்ன ரெண்டாவது கூப்பிட்டு காதல சொன்னாங்க என்னுடைய குடும்பத்துல நீதான் அது எனக்கு ஆனந்தமாயிருக்கத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் தலைமை தாங்கக்கூடிய ஆத்தலை வந்து அவனுக்குத்தான் தந்திருக்கிறான் என்று அந்த சோமனத்தையும் சொன்னார்கள் நான் ஆனந்தம் அடைந்தேன் என்று அன்னை பாத்திமான் அதையொல்லா அண்ணா பின்னால் சொன்னார்கள் என்று பார்க்க அருமையானவர்களே சல்லாசுடைய அந்த வபாத்தை தாங்குவதற்கான சக்தி அன்னை பாத்தியமா தான் இல்லை அதுக்கு பின்னால ஆறு மாதம் ஆண்டாள் ஆனா என்னைக்குமே அவங்க சிரிச்சது இல்லைன்னு அதுக்கு பிறகு என்னைக்குமே சிரித்தது ஒரே ஒரு அவங்களுக்கு கவலை இருந்துகிட்டே இருந்துச்சு அந்த காலகட்டத்திலெல்லாம் ஜனாசாவை கொண்டு செல்கின்ற நேரத்துல அப்படி பொறிஞ்சு கொண்டு போவாங்க அந்த உடலினுடைய அளவு அதனுடைய நீல அகலம் அதெல்லாம் தெரிகிற மாதிரிதான் இருந்துச்சு இதை பத்தி அவங்களுக்கு ஒரு சின்ன கவலை இருந்துச்சு அந்த நேரத்தில் தான் ஒரு பெண்மணி அவங்களுடைய நெருக்கமான தோலை அவங்கள கூப்பிட்டு என்ன செய்தாங்க கூப்பிட்டு கேட்டான் எனக்கு இதை பத்தி கவலையா இருக்குது அவங்க வந்து எத்தியோபியா நகரத்தினுடைய ஒரு தொடர்புள்ள பெண் அவங்க சொன்னாங்க அங்க இப்படி ஒரு பழக்கம் இருக்குது அதாவது இப்படி மாதிரி ஒரு பேரித்தப்பட கட்டையை வந்து என்ன செய்வாங்கன்னா சைடுல அடுக்குவாங்க மேல ஒரு மூடி மாதிரி போடுவாங்க அப்படி போட்டு உள்ள ஜனாசா வைக்கிறதுனால அதனுடைய நீல அகலமோ அவங்களுடைய உடலினுடைய இந்த தன்மையினுடைய அளவோ அது தெரியாதுன்னு சொன்னாங்க அந்த பொறுப்பணி எடுத்துக்கறணும்னு சொன்னாங்க இன்னைக்கு ஜனாசாக்கள்ல வந்து மேல் மூடி மாதிரி போடுறாங்க இல்லையா அந்த மோடியை போடுறதுக்குண்டான அந்த நிலை ஆரம்ப நிலை அன்னை பாத்தி மாதிகள் தான் அவங்களுடைய இந்த தான் ஏற்பட்டது இன்னைக்கு அரபு நாடுகள்ல எல்லாம் பெண்கள் ஜனாசாவா இருந்தா அப்படி போடுறாங்க ஆண்கள் ஜனாசாவா இருந்தால் அப்படி என்ன செய்யறாங்க பொதுவாச்சு தேர்றாங்கிறது நடைமுறையில் பாக்குறோம் அதனால இந்த உலகத்திலே பத்திரித்தனமாக வாழ்ந்தவர் பரிசுத்தமான ஒரு பெண்ணாக இந்த உலகத்தில் வாழ்ந்தவர் அவங்களுடைய அருமையான பிள்ளைகளை எல்லாம் எப்படி வளர்த்தாங்க எப்படி வளர்த்தாங்க இந்த சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடிய பிள்ளையாக அதாவது அதற்கு அலியுள்ளாத்தனையு பின்னாலே ஆட்சி வந்து இமாம் ஹசன் அகில்லான இடத்துல வந்துச்சு அங்க வந்து மாவி அருந்தாத்தனுடைய ஆட்சி சாம்பல் அங்க அந்த பகுதியில அவங்க பாக்குறாங்க அதற்கு செய்தாங்க நாம ஹசன் இல்லாத சமூகத்திலே படிப்பட்ட பிளவு ஏற்பட இன்னைக்கு ஒற்றுமைங்கிற பேர்ல புது கட்சி தான் தவிர வரை சேர்றது எங்க இருக்குது ஆனா அவங்க சொன்னாங்க ஏற்கனவே சோபனம் சொல்லியிருக்கிறான் என்னுடைய இந்த பேர பிள்ளை ஒரு பெரிய தலைவர் இவரை கொண்டு மிகப்பெரிய ரெண்டு கூட்டங்கள் இணக்கமாக ஒன்றுபடும் சொன்னார் தன்னுடைய ஆட்சி விட்டு கொடுத்தான் அதனால சும்மா ஒரு சாதாரண ஒரு இதுங்கிறது இல்லை ஒரு பெரிய சாம்ராஜ்யம் அது அதை விட்டுக் கொடுத்தார் அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நிலையிலே அன்னை பாத்திமா ரதி அல்லாஹு தாலான்னா தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் வளர்த்திருந்தார் என்று பார்க்கிறோம் அல்லாஹு தாலா நம்முடைய மக்களையும் நம்முடைய பேர பிள்ளைகள் பேத்திகள் நம்முடைய சந்ததிகளையும் வந்தாத்தாரா அப்படி பாக்கியமுள்ள மக்களாக அந்த ஆக்கியல் உரிவானா பாக்கியமுள்ள பிள்ளைகளா அந்த ஆக்கியல்வானா பாத்திமான் நேசித்த நன்மக்களில் அந்த நம்ம எல்லாம் கவுழ்ச்சி தருவானா அந்த சீதேவியோட சொக்கத்தில் சேர்ந்திருக்கும் நசீதையும் வந்தா தந்தருவானா ஆமீன் ஆமீன் யாராலின்